தேசிய தலைவர் தேக தேவர் பெருமானுடைய திரைப்படம் இந்த தலைமுறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தலைமுறைக்கான படம். அதாவது இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறவங்க, குறிப்பா இலங்கை தமிழரை பத்தி பேசுறவங்க இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இலங்கை தமிழர்களுக்காக தேவர் திருமகனார் மிகப்பெரிய அளவுல உறுதுணையா இருந்திருக்காருங்கிறத இந்த படத்துல காட்டுது. அதாவது நீதி தர்மம் தான் வெல்லும் அப்படிங்கிறத அழுத்தமா சொல்லியிருக்காங்க. தேவர் பேரை சொல்லணும்னாலே ஒரு தைரியம் வேணும். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய துணிச்சலோட தான் எடுத்திருக்காரு இயக்குனர் அரவிந்தராஜ். அவருக்கு நாங்க வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா தேவருடைய வரலாறை அவ்வளவு அருமையா அற்புதமா சொல்லியிருக்காரு. அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல படம் மிக மிக அருமையா விறுவிறுப்பா இருக்கு. நடித்த அத்துணை நடிகர்களும் தங்களுடைய இயல்பான நடிப்பை வெளிப்பட்டிருக்காங்க. படம் வந்து ஒரு மிகப்பெரிய காவியமாக தேவருடைய வரலாறை சொல்லக்கூடிய வரலாற்று படமா அமைஞ்சிருக்கு. தேசிய தலைவர் தேவர் பெருமானார் மிகச்சிறந்த படம். அனைவரும் குடும்பத்தோடு பாருங்க. பார்த்த அனைவருக்கும் நன்றி. படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கு மிக்க மிக்க நன்றி.